அறிவுடைய அகந்த என்னும் தேரேறி ஆதிக்கம் செய்யும் நேரம் அன்புடைய நங்கையரும் அகமுடைய நாயகனை அன்புடைய நங்கையரும் அகமுடைய நாயகனை அடிமை போல் என்னும் நேரம் அடிமை போல் என்னும் நேரம் கரையுடைய நெஞ்சினரும் திறனுடைய கவிஞர்களை காளால் உதைக்கும் நேரம் கரையுடைய நெஞ்சு திறனுடைய கவிஞர்களை காளால் உதைக்கும் நேரம் கடல் பெருகி மலை பெருகி காற்று புயலாக வரும் கடல் பெருகி மலை பெருகி காற்று புயலாக வரும் கலியுகம் முடியும் நேரம் கலியுகம் முடியும் நேரம் மறைவடிவ திருவதன மதனில் ஒரு செந்தூர மணிகோர்த்த மஞ்சள் நிலவே மறைவடிவ திருவதன மதனில் ஒரு செந்தூர மணிகோர்த்த மஞ்சள் நிலவே மனிதகுளம் இடறிவில மௌனமலர் ஆனதொரு மனிதகுளம் இடறிவில மௌனமலர் ஆனதொரு மதுரை மீனாட்சி உமையே மதுரை மீனாட்சி உமையே தருமணெறி பொய்த்ததென தாயர்குலம் பாடுவது தாழாது பொங்கும் நேரம் தருமணெரி பொய்த்ததன தாயர்குலம் பாடுவது தாழாது பொங்கும் நேரம் தடியுடைய முரடர்களும் படையுடைய தலைவர்களும் தடியுடைய முரடர்களும் படையுடைய தலைவர்களும் தலை தூக்கி நிற்கும் நேரம் தலை தூக்கி நிற்கும் நேரம்